கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 12ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்கிருக்கிற வார்த்தை 2 குறிப்பேடு 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் நம்மோடு கூட தான் இருந்து கொண்டிருக்கிறார். நாம் கடவுளோடு இருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் நமக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப, ஒரு புதிய ஆசீர்வாதம் வர்றப்ப ஏன் நம்மை நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை? முடிவுகளை நாமே ஏன் எடுத்துக்கொள்கிறோம்? கடவுள் தான் நம்மோடு இருக்கிறாரே, ஒரு வார்த்தை அவர்கிட்ட நம்ம கேட்போமே, நம்ம உள்ளத்தில் என்னதான் அவர் சொல்கிறாரு, என்னதான் வெளிப்படுத்துகிறாருன்னு நம்ம பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் prayer பண்ணிட்டு இந்த முடிவுகளை எடுப்போம் என்று நமக்கு ஏன் தோன்றவில்லை? ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இந்த வார்த்தையின் வழியாக ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, கடவுளை நாம் நாடி தேடி செல்லும் பொழுது நாம் கண்டடைவோம். இன்றைக்கு ஒரு விண்ணப்பத்திற்காக, நமக்கு ஒரு பெரிய வேலை ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய அதிகாரியையோ, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரையோ, இல்லை ஒரு எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சரையோ நம்ம பார்க்க போவதற்காக ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு வைத்துக்கொள்ளுவோம். இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்னா நம்ம 9:30க்கெல்லாம் அந்த கேம்பஸ்குள்ளே போயிடணும். 9:30க்கு நம்ம போய் உள்ளே உக்காந்துட்டோம். அவங்க எப்பொழுது அவர்கள் பிஏ வந்து நம்மை கூப்பிடுவார்களோ அப்பொழுது தான் நம்ம உள்ளே செல்ல முடியும். 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சே, ஏன் 10 மணிக்கு என்னை கூப்பிடவில்லை என்று நாம் யாரையும் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய பதவி அப்படி, எந்த நேரத்தில் எதுனாலும் அவர்களுக்கு மாறலாம். ஆகவே நம்ம பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். சப்போஸ் 10 மணி ஆச்சு, 10:30 ஆயிடுச்சு, 10:30 மணிக்கு கூப்பிட்டாங்க, ஒரே சந்தோஷம், அப்பா என்னுடைய பிரச்சனை இன்னையோடு தீரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போகிற நேரத்தில் அங்கே என்ன செய்வாங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அங்கே ஒரு 10 சேர் இருக்கும், இங்கே உள்ளே வெயிட் பண்ணுங்கள், சார் கூப்பிடுவார், அப்போ உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஆயிடுச்சு, உடனடியாக அந்த அதிகாரி வெளியே செல்ல வேண்டும் என்றால் நம்மளை கூப்பிடுவாங்க. சார் இன்னைக்கு இனிமேல் சாரை பார்க்க முடியாது, நீங்கள் வந்து அடுத்து எப்போ நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த அப்பாயின்மெண்ட்டில் வந்து பாருங்கள் அப்படி என்ற அறிவிப்பை மட்டும் நாம் பெற்றுக்கொண்டு நம்ம வீட்டுக்கு திரும்ப வேண்டியது தான். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவர் ஒரு பதவியில் இருக்கிறார், ஒரு அதிகாரத்தில் இருக்கிறார். அவரை நாம் பார்த்து ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றாலே அதற்கு பல நேரங்கள், பல நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்று இருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் நம்முடனே கூட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். ஆனால் நாம் கடவுளை நாடி சென்றால் மாத்திரமே அவரை கண்டடைய முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட குற்றங்களை செய்து கொண்டிருந்தாலும், நாம் என்று மனம் மாறி கடவுளின் பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து மன்னிப்பு வேண்டுகிறோமோ, செய்த பாவங்கள் குற்றங்களை எண்ணி மனமருந்தி மன்னிப்பு வேண்டுகிறோமோ, அந்த குற்றத்தை அன்றோடு நாம் நிறுத்தி விடுகிறோமோ, கடவுள் தாமே அந்த குற்றங்களை எல்லாம் மன்னிப்பார். நம்மை அருமையாய் ஆற்றி தேற்றி அரவணைத்து நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு நன்மை, ஒரு மாற்றம் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் நாம் கடவுளை நாட வேண்டும். கடவுளின் பாதத்திலே நாம் தினமும் சில மணி நேரங்கள் அமர வேண்டும். குறைந்தது ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் 24 நிமிடங்களாவது கடவுளுக்காக நாம் கொடுக்க வேண்டும். இப்படியாக நாம் கடவுளை நாடி அவருக்கென்று அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவருடைய பாதத்தை அமரும் பொழுது நாம் கடவுளை கண்டடைவோம். நாம் கடவுளை கண்டடைந்தாலே போதும், நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கடவுள் வைத்திருக்கிறார், இன்னும் எத்தனை நாட்கள் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும், இன்னும் எந்த அளவிற்கு கடவுளோடு நாம் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்கிற எல்லா விஷயங்களையும் ஆவியானவர் வழியாக கடவுள் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் ஆலோசனை கொடுத்து நம்மை வழி நடத்துவார். அப்படியாக நாம் கடவுளை கண்டடைந்து அவருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாக மாற்றி போடுவார். நம்முடைய ஓட்டத்திலே எந்த ஒரு கலக்கமும் தயக்கமும் தடுமாற்றமும் இருக்காது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலும் இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் கடவுளுக்காக நான் ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் எனக்கு நன்மை செய்கிற கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு நாளிலும் ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். அதிகாலையிலே ஒதுக்கினால் மிகவும் நல்லது. அந்த நாள் முழுவதையும் நீங்கள் அவரது பாதத்திலே அர்ப்பணித்து அதை ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொண்டு அந்த நாளை நீங்கள் தொடங்கும் பொழுது மிகவும் அருமையான நாளாக ஒவ்வொரு நாளையும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். அதே போல இரவு படுக்கச் செல்லும் முன்பு அவருடைய பாதத்திலே அமர்ந்து சில மணித்துளிகள் அல்லது சில நிமிடங்கள் அவருடைய பாதத்திலே அமர்ந்து நீங்கள் நன்றி செலுத்துங்கள். குடும்பத்தோடு நன்றி செலுத்துங்கள். அப்படி நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தும் ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற முடியும். மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை சாட்சியாக கடவுள் நிறுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் இயேசப்பா உம்மை நாடி உம்மை கண்டடைந்து உமது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஓட ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இயேசு மகாராஜாவின் வல்லமையுள்ள கரங்களிலே இன்று தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிங்க. எல்லா நன்மைகளாலும் நிரப்பி காத்திடுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஒன்று. நாம் கடவுளை நாடி செல்லும் பொழுதுதான் கடவுளை கண்டடைய முடியும். கடவுளை கண்டடைந்தால்தான் நமக்கு முன்குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை சரியான நேரத்திலே அவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். God bless you.